வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது உங்களுடைய கோல் செட்டிங். உங்களுடைய கோலை வந்து எப்படி செட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல நம்ம பார்க்குறோம். நம்பர் ஒன், உங்களுக்கு வந்து ரெண்டு விதமான கோல்ஸ் இருக்கும். எல்லாருக்குமே ரெண்டு விதமான கோல்ஸ் இருக்கும். ஒன்று வந்து அவங்களோட பர்சனல் கோல், செகண்ட் வந்து அவங்களோட ப்ரொஃபஷனல் கோல். இந்த பர்சனல் கோல்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு short term goal, interim goal, long term goal அப்படின்ட்டு மூணு வகையா பிரிச்சுக்கிறோம். இந்த ஷார்ட் டேர்ம் கோல்ங்கிறது உங்களுடைய குறுகிய கால குறிக்கோள். இந்த வருஷத்துக்குள்ளார இல்ல அடுத்த வருஷத்துக்குள்ளார நீங்க இந்த இடத்த ரீச் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது உங்களோட ஷார்ட் டேர்ம் கோல். இன்டரிம் கோல்ங்கிறது உங்களுடைய இடைக்கால குறிக்கோள். அடுத்த ஐந்து அல்லது பத்து ஆண்டுகளில் நீங்க இந்த பொசிஷனை ரீச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது இடைக்கால குறிக்கோள். இதான் நம்ம வந்து இன்டரிம் கோல் அப்படின்னு சொல்றோம். தேர்ட் வந்து பாத்தீங்கன்னா லாங் டேர்ம் கோல், உங்களுடைய நீண்ட கால குறிக்கோள். இந்த நீண்ட கால குறிக்கோள் உங்களுடைய லைஃப்ல இன்னும் அடுத்த இருபது வருஷம் ஆனாலும் சரி, இருபத்தஞ்சு வருஷம் ஆனாலும் சரி, நம்ம லைஃப் முடியறதுக்குள்ளார இந்த விஷயத்த நம்ம லைஃப்ல வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும், இந்த இடத்த நம்ம ரீச் பண்ணணும் அப்படின்றது தான் உங்களுடைய லாங் டேர்ம் கோல், நீண்ட கால குறிக்கோள். உங்களோட பர்சனல் லைஃப்லையும் இதே மாதிரி மூணு பாயிண்ட் இருக்கும். தேர்ட் உங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்லையும் இந்த மாதிரி மூணு பாயிண்ட் இருக்கும். நீங்க அழகா ஒரு டைரி எழுதுங்க. டைரி எழுதுற பழக்கம் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க டைரி எழுதுற பழக்கம் கொண்டவங்களா இருந்தா உங்க டைரி எடுங்க. அழகா உங்களோட பர்சனல் கோல்ல உங்களுக்கு என்ன வந்து short term goal, interim goal, long term goal, நீண்ட கால குறிக்கோள் என்னது, இடைக்கால குறிக்கோள் என்னது, குறுகிய கால குறிக்கோள் என்னது அப்படின்றத எழுதுங்க. அதே மாதிரி ப்ரொஃபஷனல் லைஃப்லயும் உங்களுடைய short term goal, interim goal, long term goal இதை அழகா எழுதுங்க. இப்படி எழுதும்போது உங்களுடைய குறிக்கோளை நீங்க எக்ஸாக்டா எழுதணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த கம்பெனியில சென்னையில இந்த இந்த கம்பெனியோட கார்பரேட் ஆஃபீஸ்ல நான் இந்த பொசிஷன்ல நான் போய் உட்காரணும், இந்த சிடிஸ்ல நான் போய் உட்காரணும் அப்படின்ற மாதிரி உங்களோட கோலை எந்த அளவுக்கு ஸ்பெசிஃபிக்கா குறிப்பிட்டு மென்ஷன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க மென்ஷன் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த கோல் செட்டிங் ப்ராசஸ்ல உங்க கோல் எவ்வளவு ஸ்பெசிஃபிக்கா இருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படின்றது என்னோட கோல் இருந்ததுன்னா, இது பணக்காரன்றது என்னது, எவ்வளவு பணம் வச்சுருந்தா அவங்க பணக்காரங்க? சாதாரணமா மாசம் ஒரு லட்சம் வாங்குறவங்களுக்கு மாசம் பத்து லட்சம் வாங்குறவங்க பணக்காரங்க, மாசம் பத்து லட்சம் வாங்குறவங்களுக்கு மாசம் ஐம்பது லட்சம் வாங்குறவங்க பணக்காரங்க. இப்படி வந்து நிறைய இருக்கு. அப்போ வந்து இப்போ நீங்க வந்து rich man, you want to be a rich man அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க வந்து எந்த இடத்துக்கு போனா நீங்க ரிச் மேன் நீங்க நினைக்கிறீங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் ரிச் மேனுங்கிறவங்க யாரு அப்படின்றது. நான் வந்து ஒரு நல்ல கம்பெனில ஒரு நல்ல பொசிஷன்ல உட்காரணும் அப்படின்னு என்னோட கோலா இருந்தா, நல்ல கம்பெனினா எது, எந்த கம்பெனி நீங்க நல்ல கம்பெனி சொல்றீங்க, எப்படிப்பட்ட கம்பெனி நல்ல கம்பெனி சொல்றீங்க, ஜாப் சாட்டிஸ்பாக்சன் இருக்கிற கம்பெனியா, இல்ல வந்து பப்ளிக் கிட்ட மார்க்கெட்ல நல்ல நேம் இருக்கிற கம்பெனியா, இல்ல நிறைய சம்பளம் தர்ற கம்பெனியா, எதை நீங்க நல்ல கம்பெனி சொல்றீங்கன்றத குறிப்பிட்டு நீங்க வரையறுக்கணும். அப்ப எக்ஸாக்டா நீங்க வரையறுத்து உங்களுடைய பர்சனல் லைஃப்ல உங்களோட உங்களோட ஷார்ட் டேர்ம் கோல் என்ன, இன்டரிம் கோல் என்ன, லாங் டேர்ம் கோல் என்ன நீங்க எழுதணும். அதே மாதிரி உங்களோட ப்ரொஃபஷனல் கோல்ல ஷார்ட் டேர்ம் கோல் என்ன, இன்டரிம் கோல் என்ன, லாங் டேர்ம் கோல் என்னன்றது நீங்க எக்ஸாக்டா டெரைவ் பண்ணி எழுதணும். இதுதான் உங்களோட கோலை வந்து நீங்க சீக்கிரமா அட்டைன் பண்றதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால இதை முதல்ல எழுதுங்க. அடுத்த வீடியோல இதை நம்ம எப்படி அட்டைன் பண்றோம் அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். Thank you.